எஸ்பி வேலுமணி கொடுத்த சிக்னல், தேர்தல் ஆணையத்தின் ஒரே முடிவு, மகிழ்ச்சியில் செங்கோட்டையன். Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெட்ட வெளிச்சமாக தெரிந்த ஒன்றுதான். அதன் தொடர்ச்சியாகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டு வருகிறது. அதிமுகவின் பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லுமா, பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு செய்யப்பட்டாரா என பல விசாரணைகள் எல்லாம் தேர்தல் ஆணையம் விரைவில் விசாரிக்க உள்ளது. இந்த விசாரணைக்கு முன்கூட்டியே கட்சியில் பல பிரச்சனைகள் வர இருப்பது தெரிய வந்துள்ளது. அதிமுகவின் முக்கிய தலைவர்களுக்கு எல்லாம் சீனியர் தலையான செங்கோட்டையன் அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளரான Edapadi பழனிசாமிக்கு எதிரான நிலைப்பாட்டை தனி ரூட்டில் வகுத்து வருகிறாராம். எப்போதுமே இல்லாத வகையில் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் வழக்கத்திற்கு மாறாக Edapadi பழனிசாமிக்கு நிகராக செங்கோட்டையனின் புகைப்படத்தை பேனரில் இடம்பெறச் செய்துள்ளனர். இதன் மூலம் Edapadi பழனிசாமிக்கு நிகரானவர் நான் தான் என்று செங்கோட்டையன் அதிமுகவினருக்கு மறைமுகமாக கூறி வருவதாகவும் கூறப்படுகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளாததற்கு காரணத்தை சொன்ன செங்கோட்டையன் பின்னணியில் Edapadi பழனிசாமிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கவே இப்படி செய்வதாகவும், இதற்கு முன்னதாக Edapadi க்கு எதிராக யாரும் போர்க்கொடி தூக்கியதில்லை. கடந்த சில நாட்களாக அதிமுக கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்களை கட்சியில் இருந்து நீக்கி நடவடிக்கை என்பது உடனடியாக பாய்ந்து வரும். ஆனால் செங்கோட்டையன் விவகாரத்தில் மட்டும் Edapadi தரப்பு கொஞ்சம் மௌனம் காத்து வருவதாக அரசல் புரசலாக பேசப்படுகிறது. Edapadi க்கு எதிரான முடிவை எடுத்துள்ள செங்கோட்டையன் மிகவும் கவனமாக காய் நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. தனது எதிர்ப்பை பொதுவெளியில் கொண்டு வரவே அவர் ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லை என்பதை சொல்லி ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறாராம். அடுத்ததாக பொதுக்கூட்டங்களில் பேச பொதுச் செயலாளர் ஆணைக்கு இணங்க என பேச தொடங்கியிருப்பது, ஆனால் Edapadi பழனிசாமி என்று பெயரை உச்சரிக்கவில்லை என்பதுதான் நிசர்த்தமான உண்மை. இதன் மூலம் செங்கோட்டையனின் குறி அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்பதுதான் தெளிவாக தெரிவதாக கூறப்படுகிறது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி விரைவில் அதிமுக உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விசாரிக்க இருக்கிறது. ஒருவேளை மீண்டும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட வாய்ப்பு வந்தால் அதில் செங்கோட்டையன் நிச்சயம் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் கொங்கு மாவட்ட தளபதியான எஸ்பி வேலுமணி செங்கோட்டையனுக்கு ஆதரவு கொடுத்து பின்னால் இருந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் கைக்குள் போட்டு வருவதாகவும், சமீபத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கூட்டணி அதிமுக வகுக்கும் என சொல்லியதன் அர்த்தமே செங்கோட்டையன் கொடுத்ததன் ஐடியாவை இப்படி பேச சிக்னல் கிடைத்துவிட்டது. அதிமுகவின் பிரளயம் இனிமேல் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் Edapadi க்கு எதிராக கிளம்ப முக்கிய காரணமாக கட்சியை வளர்ப்பதை விட்டு தான் வளர வேண்டும் என்ற நோக்கில் செல்வதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.